என்னை உண்டாக்கின என் தேவாதி தேவன் அவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை. என்னை உண்டாக்கிய என் தேவாதி தேவன் அவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை. பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமென். இந்த நாட்களிலும் கூட கர்த்தர் எனக்கு தந்த ஒரு வேத வார்த்தை, இதெல்லாம் குறைஞ்சது 7 நாளைக்கு முன்னால தந்துட்டு, தானியத்தை கட்டி வைக்கிறவனை ஜனங்கள் சபிப்பார்கள், விற்கிறவனுடைய தலையின்மேல் ஆசீர்வாதம் தங்கும். நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 26வது வசனம். தானியம் நீங்க சொன்ன உடனே நீங்க நினைக்கிறீங்க நான் வீட்டுக்குள்ள ஆகாரத்தை கட்டி வைக்கலையேன்னு நினைக்கிறீங்க. கிடையாதுங்க. இப்ப பாருங்க, யோசேப்பு காலத்துல ஒரு பெரிய பஞ்சம் வந்ததுங்க. அந்த பஞ்சம் அவன் எங்க இருக்கும்போது, எகிப்து தேசத்துல இருக்கும்போது வந்தது. வர முன்னாலே அவனுக்கு காட்டிட்டாரு, இந்த மாதிரி ஒரு பஞ்சம் வரப்போகுதுப்பா அப்படி காட்டிட்டாரு. அப்ப அவன் என்ன செஞ்சான்? தானியத்தை கொண்டு போய் என்ன செஞ்சான்? சேர்த்து வச்சான். இந்த தானியத்தை சேர்த்து வச்சது இல்லை, அது கட்டி வைக்கல, யாருக்கும் கொடுக்காம கட்டி வச்சா அது கட்டுவோம். அதை என்ன செஞ்சான்? எல்லாருக்கும் விட்டான். அப்ப கேள்விப்பட்டது ஆதியாகமம் 42:2 தகப்பனார் கேள்விப்பட்டாரு, வெள்ளி பொண்ணை கொடுத்து விட்டாரு, அந்த தானியத்தை வாங்கினார். அப்ப தானியத்தை கட்டி வைக்கிறவன் ஜனங்கள் சபிப்பார்கள்னா என்ன அர்த்தம்? அதுக்கு தெரியுமா நீங்க? இப்போ உங்களை பாம்பே கொண்டு போயிருக்காரு, கல்கத்தா கொண்டு போயிருக்காரு, டெல்லி கொண்டு போயிருக்காரு, எல்லாம் இந்த இந்தியா ஃபுல்லா உங்களை கொண்டு போயிருக்கிறாரு. உங்களுக்கு அந்த ஊர் பாஷையை கத்துக் கொடுக்கிறாரு, கத்து கொடுத்து வச்சிருக்கிறாரு. அப்போ நீங்க என்ன செய்யணும்? எந்த ஊர்ல நீங்க போயிருக்கீங்களோ, எந்த இடத்துல நீங்க இருக்கீங்களோ, அதே இடத்துல இருக்கிறவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லணும். இதுக்கு தாங்க இதை தாங்க தானியம் சொல்றாரு. இதான் கர்த்தருடைய வார்த்தை தான் தானியம். இந்த தானியத்தை கட்டி வைக்கிறவர்களை ஜனங்கள் சபிப்பார்கள், விற்கிறவனுடைய தலையின் மேல் ஆசீர்வாதம் தங்கும். புரியுதுங்களா இல்லைங்களா? இதான் உண்மை, இதான் உண்மை. விற்கிறவனுடைய தலையில தான் ஆசீர்வாதம் தங்கும். நம்ம இன்னைக்கு விற்க முடியல. கர்த்தர் உங்களுக்கு எவ்வளவு மேன்மை செஞ்சிருக்காரு தெரியுமா? நீங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருந்தீங்க, அப்படி அதை வெளியில சொல்லல. நீ நம்ம எதுக்கு பாட்டு பாடுறோம் தெரியுமா? கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்ததுனால தான் பாட்டு பாடுறோம். சங்கீதம் 13வது சங்கீதம் 6வது வசனம் சொல்லுது, கர்த்தர் எனக்கு நன்மை செய்தார். இன்னைக்கு நான் ஜீவனோட இருக்கிறது கர்த்தரோட கிருபை, நடக்கிறது கர்த்தரோட கிருபை, பேசுறது கர்த்தரோட கிருபை, இந்த கை கால் நடக்க செயல்படுறது கர்த்தரோட கிருபை. அதனால்தான் அப்போ அந்த தானியத்தை நீங்க நினைச்ச கூடாது. கர்த்தர் உங்களுக்கு எவ்வளவு நன்மை செஞ்சிருக்கிறாரு. இப்போ உங்க கணவனாருக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகுது, அந்த இடத்துல செத்து இருந்தாய்க்கு உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாம போயிருக்கும். அவரை வீட்டுக்கு கொண்டு வர்றாரு, அவரை பாக்குறீங்க, முகத்தை பார்த்து நீங்க கர்த்தரை நோக்கி பார்த்து ஜெபம் பண்றீங்க. நீங்க எல்லாம் அதிகமா ஜெபம் பண்ணணும். இதுக்காக தான் இப்படி ஒவ்வொரு பிரச்சனையும் ஆண்டவர் அனுமதிக்கிறார். ஏன்னா நீங்க நல்லா ஜெபம் பண்ணிட்டு இருந்தவங்க திடீர்னு ஜெபத்தை நிப்பாட்டிட்டீங்க.
அப்ப ஆண்டவருக்கு ஜெபம் வேணும், ஜெபிக்கிறதுக்கு ஒரு மனுஷன் வேணும். அதுக்கு தான் உங்களை நினைச்சாரு உருவாக்கி உங்க கை உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்காரு. ஆசீர்வாதத்தை கொடுத்த உடனே நீங்க என்ன சங்கீதம் 96:2 இருக்கு, தினம் ஒவ்வொரு நாளும் அவருடைய சுவிசேஷத்தை நீங்க என்ன செய்யணுமா? அறிவிக்கணுமா. இதை கர்த்தர் விரும்புறாருங்க. அதான் தானியத்தை கட்டி வைக்கிறவர்கள் ஜனங்கள் சபிப்பார்கள், விற்கிறவனுடைய தலையின் மேல் ஆசீர்வாதம் தங்கும். நீங்க விற்கணும், ஒவ்வொரு நாளும் விற்கணும். ஆண்டவருடைய வார்த்தை ஒவ்வொரு நாள் யாருக்காவது சொல்லணும், எப்படியாவது சொல்லணும். அதான் பிலிப்பியர்ல அழகா சொல்றாரு, யாரு நீ திருடனா இருக்கியா எனக்கு தெரியாது, ஒருவேளை நீ கடன்காரனா இருக்கியா எனக்கு தெரியாது, நீ எப்படிப்பட்டவனா இருக்காரு எனக்கு தெரியாது, ஆனா நீ சுவிசேஷத்தை ஒவ்வொரு நாள் சொல்லணும்னு பவுலடிகளார் சொல்றாரு. அதே மாதிரி தானியத்தை நீங்க கட்டி வைக்க கூடாது, அதை விற்கணும். அதான் கர்த்தருடைய வார்த்தை நீங்க எப்படியாவது நீங்க சொல்லணும். பஸ்ல போறீங்களா சொல்லுங்க, நடந்து போறீங்களா யார்கிட்டயாவது சொல்லுங்க. இதை சொல்றதுக்கு கோயம்புத்தூர்ல ஒரு தகப்பனார் இருக்காரு. அவர் வாக்கிங் போவார். வாக்கிங் போகும்போதுதான் என்ன செய்வாரு, எப்படியாவது சுவிசேஷத்தை சொல்லிடுவாரு. அவர் சொல்லலைங்க அவர் தலை வெடிச்சிடும். பாருங்க, கால் டாக்ஸில தான் போவார், தினமும் கால் டாக்ஸில தான், காலைல மத்தியானம் ராத்திரி. அவருடைய கம்பெனிக்கு, அவர் ஒரு கம்பெனி வச்சிருக்கிறாரு. அந்த கம்பெனிக்கு போகும்போது அந்த கால் டாக்ஸில இருக்கிறவனுக்கு எப்படியாவது ஒரு நியூ டெஸ்ட் பண்ண கையில கொடுத்தாதான் அவருக்கு திருப்தி, இல்லைன்னா இல்லை. இது ஒரு சுவிசேஷ ஊழியங்க. இவரை கர்த்தருக்குள்ள முழு நேரம் வழி நடத்துறது கர்த்தர் என்னதான் வச்சிருந்தாரு, நடத்தினேன். ஆனா எனக்கு மேல அவர் ஃபயரா மாறிட்டாரு. முந்தினோர் பிந்தினோரோ பிந்தினோர் முந்தினோராய் மாறிட்டாங்கன்னு இருக்கு இல்லையா? என்னை விட ஃபயர். நான் எந்திரிக்கிறதுக்கு ராத்திரி 12 மணிக்கு எந்திரிச்சு ஜோம் பண்ணிட்டு படுக்கிறதுக்கு காலைல ஒரு 8 மணி ஆயிரும். ஆனா அந்த 8 மணிக்குள்ள அவங்க 80 பேருக்கு சுவிசேஷம் சொல்லிட்டு வந்துருவாங்க. அவ்வளவு பவர். அந்த மாதிரி அந்த மனுஷனை வச்சிருக்கிறாரு. எவ்வளவு பாடுகள், எல்லா பாடுகள்லையும் அவங்கள பாதுகாத்து கிருபையா வச்சிருக்க காரணம், நீங்க சுவிசேஷம் சொல்ல சொல்ல உங்களுக்கு பாடுகள் வரும். நீங்க கர்த்தரை முன் வைக்க வைக்க உங்களுக்கு பாடுகள் வரும். நீங்க கர்த்தருக்காக எழுந்து பிரகாசிக்க பிரகாசிக்க பாடுகள் வரும். பாடுகள் வந்த பிறகு நமக்கு கொழுப்பு இருக்கும். நமக்கு என்ன வந்துடும்? கொழுப்பு வந்துடும். பாடுகள் வேணும். பாடுகள் இல்லாம பரலோகத்துக்கு போக முடியாது. நீ தானியத்தை கட்டி வைக்காம அதை விற்கும் போது என்னடா ஒரு தம்பி சொன்னானா, புதிய மீன் கிடைக்கும் அப்படின்னு போட்டிருந்தானா அவன் போடு. என்னடா புதிய மீன் கிடைக்கும்? மீன் கடை தான் தூரத்துல வரும்போது நாது, எதுக்கிட்ட இதெல்லாம் போட்டிருக்க, பேரெல்லாம் எடுத்துருன்னு சொல்லிட்டானா. முதல் புதிய மீன் எடுத்துட்டானா, அப்புறம் மீன் கடையை இங்கிருந்து எடுத்துட்டானா. எல்லாரும் வந்தாங்களாம் பார்த்தாங்களா, இங்க கடை இல்லைன்னு போயிட்டாங்க. யார் பேச்சோ நம்பி இவன் என்ன செஞ்சான், எடுத்தான். முதல் எப்படி எப்படிலாம் சொன்னாங்க, நாற்று அங்க வரைக்கும் அடிக்குதுன்னுட்டு. இப்ப என்ன செஞ்சாங்க, கடையே இல்லைன்னு போயிட்டாங்க. நீ அடுத்தவன் பேச்சை கேட்காது, உனக்கு ஆண்டவர் என்ன சொன்னாரு அதை செய். அவன் அப்படி சொன்னா இவன் இப்படி சொன்னான்னு கேட்காது. உனக்கு ஆண்டவர் என்ன சொன்னாரு அதை செய். நேத்து நான் என் இருதயத்துல என்னத்தை நினைச்சிட்டு போனோனோ அதைத்தான் கர்த்தர் நடத்தினார். ஆமா, அதிசயமா அதிசயமா நடத்தினார், அற்புதமா நடத்தினாரு.
எதுக்காக நான் சொல்றேன்னு சொன்னாக்கி, தானியத்தை நீங்க கட்டி வைக்காதீங்க. உங்களுக்கு தேவன் செய்த நன்மைகளை பிறருக்கு சொல்லணும். இதுதான் தானியம். அந்த தானியத்தை கட்டி வச்சாதான், இவன் விற்காம பாடுறா சேர்த்து வச்சிருக்காண்டா சொல்லுவாங்களா? அன்னைக்கு என்ன செஞ்சான் யோசேப்பு? அதை அழகா விட்டான். வித்து என்ன செஞ்சான்? எங்களுடைய பசியை போக்கணும். அன்னைக்கு அதான் ரேஷன் கடை மாதிரி அன்னைக்கு வந்தது. அவன் என்ன செஞ்சான்? பணத்தை வாங்கினா கொடுத்தான். இன்னைக்கு ரேஷன் கடை அதானே, பணத்தை வாங்குறாங்க கொடுக்குறாங்க, அப்படித்தானே? அன்னைக்கு ரேஷன் கடை ஆரம்பிச்சது எங்கதான்? யோசேப்பு வச்சுதான். நல்லா யோசிச்சு பாருங்க. தானியத்தை கட்டி வைக்காதீங்க, ஜனங்கள் சபிக்கிறதுல. முதல்ல உங்க வீட்டுக்குள்ள நீங்க சுவிசேஷம் சொல்லுங்க. உங்க வீட்டுக்குள்ள மூழ்கி ஞானஸ்நானத்தை குறிச்சு சொல்லுங்க. இயேசு 30 வருஷத்துக்கு பிறகுதான் மனம் திரும்பி ஒவ்வொருத்தரும் பாவம் மன்னிப்புக்காக ஞானஸ்நானம் எடுத்தாங்கன்னு சொல்லுங்க. உங்க வீட்டுக்குள்ள நீங்க எல்லாரும் எடுத்தீங்க. ஆனா உங்க தாய் தகப்பனுக்கு சொன்னீங்களா? சொன்னாக்க அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. நீங்க எடுத்துட்டீங்க உண்மைதான். உங்க தாய் தகப்பனுக்கு சொல்லுங்க, இப்படி இருக்குப்பா பைபிள்ல, அப்ப இப்படி இருக்கு பைபிள்ல அப்படிங்கிறத சொல்லுங்க. அப்ப நீங்க உங்க வீட்டுக்குள்ளேயே நீங்க என்ன தானியத்தை விற்கல, அப்ப எதுக்கு நீங்க கணக்கு கொடுத்தாகணும்? ஆமா, யாராவது அதிகமா போன்ல பேசுவாங்க, அவங்களுக்கு நீங்க போய் சொல்லுங்க. மத்தேயு 12:36 இருக்கு, வீணான வார்த்தைகளை பேசுகிறத வச்சு ஆண்டவர் ஒரு நாள் கணக்கு கேட்பாரு, சொல்லுங்க. இதெல்லாம் நீங்க சொல்லணும். இதான் தானியத்தை கட்டுறீங்க. தானியத்தை கட்டி வைக்கல ஜனங்கள் சபிப்பார்கள். விற்கிறவுடைய. அப்ப உங்க தகப்பனா இருக்க நீங்க சுவிசேஷத்தை சொல்லல. நான் என் குடும்பத்துக்கு சொல்லிட்டேன், என் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே சொல்லிட்டேன், என் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ணிட்டேன். புரியுதுங்களா? நீங்களும் இதை ஆயத்தம் பண்ணணுங்கிறது தான் கர்த்தர் விருப்பம். இதான் தானியத்தை கட்டி வைக்கிறவங்க ஜனங்கள் சபை விற்கிறவருடைய தலையில் ஆசீர்வாதம். சுவிசேஷம் சொல்லி எல்லாத்துக்கும் உங்க வீட்டுக்குள்ள உள்ளவங்களை ரட்சிப்புக்குள்ள வழி நடத்தீங்களா? உங்களுக்கு தலையின் மேல கர்த்தர் பெரிய ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறாரு. என்ன ஆசீர்வாதம் தெரியுமா? சங்கீதம் 128:2, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவ, உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். இந்த வார்த்தையின் மூலமாய் இந்த வார்த்தையை தேவன் பலப்படுத்த சோதரம். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. ஆமென்.
இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோவை லைக் செய்து உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் சாட்சிகளையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து நம்முடைய சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஜெப உதவிக்கு 9842671266 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.